இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று, கஜேந்திரகுமாரின் அழைப்பு, உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பன குறித்து பேசப்படும் என்பதாக அந்த செய்திக்கு வீரகேசரி பத்திரிகை இரண்டாம் பாகம் தலைப்பிடுகிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்றைய தினம் மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் காலை பத்து மணி நடைபெறவிருக்கிறது. கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தலைமையில் நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தின் போது முதலில் நீதிமன்ற நிலுவையில் உள்ள வழக்குகள் சம்பந்தமாக கவனம் செலுத்தப்படவிருக்கிறது என்பதாகவும் அந்த செய்திக்கு முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். குறிப்பாக வழக்குகளை விரைந்து இணக்கத்துடன் முடித்து வைப்பது தொடர்பில் ஆராயப்படவிருக்கிறது. எனவே ஏலவே கட்சியின் பதினேழாவது தேசிய மாநாட்டுக்கு முன்னதாக நடைபெற்ற நிர்வாக தெரிவுக்கு எதிராக திருகோணமலையில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு ஜூன் மாதம் நான்காம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த கூட்டத்தின் நிகழ்ச்சி நிலையில் அடுத்த விடயமாக புதிய யாப்புருவாக்க செயற்பாட்டில் tamil கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்படுவதற்கான கோரிக்கையை tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட parliament உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் விடுத்திருக்கிறார். இதற்கு பதிலளிப்பது தொடர்பிலும் இங்கு பேசப்படவிருக்கிறது என்பதும் அந்த செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.